அன்பானவர்களே, பீட சிறுவர்களின் பாதுகாவலரான புனித ஜான் பெர்க்மான்ஸ் மார்ச் 13ஆம் தேதி 1599 பெல்ஜியம் நாட்டில் டிஎஸ்டி என்ற ஊரில் சக்கிரியா எலிசபெத் என்ற பெற்றோரின் 5 குழந்தைகளில் முதல் குழந்தையாக பிறந்தவர். இளமை பருவத்தில் தூயவனாக ஆகாவிடில் முதுமை பருவத்திலும் தூயவனாக ஆக முடியாது என்ற தாரக மந்திரத்துடன் வாழ்ந்தவர். புனித ஜான் பெர்க்மான்ஸ் திருப்பலி மீது கொண்ட அதீர பக்தியையும் ஆர்வத்தையும் காட்சியாக காண்போம்.
பெர்க்மான்ஸ், பெர்க்மான்ஸ், எங்கு வேகமாக செல்கிறாய்?
ஃபாதர், திருப்பலிக்குதான்.
காலையில் தானே உன்னை திருப்பலியில் பார்த்தேன்.
ஆமா ஃபாதர், எனக்கு திருப்பலியில பங்கு கொள்வது கொள்ளை பிரியம்.
ஆனால் நீ பல மைல்கள் நடக்க வேண்டுமே.
பீடத்தில் பணிபுரிவதை நான் மிக பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அதற்கு என்ன வேண்டுமானாலும் நான் செய்வேன். வருகிறேன் ஃபாதர்.
எதிர்காலத்தில் இச்சிறுவன் வழியாக கடவுள் ஏராளமான அதிசயங்களை நிச்சயமாக செய்வார்.
நம் புனிதர் தம் 11ஆம் வயதில் தனது அன்னை நோய்வாய்ப்பட்ட போது உடனிருந்து அவரை அக்கறையோடும் கரிசனையோடும் கவனித்துக் கொண்டார். தனது 13ஆம் வயதில் அன்னையின் இழப்பை சந்தித்தார். புத்தி கூர்மையுடைய இவர் உயர்கல்வி மற்றும் துறவரம் இரண்டின் மீதும் வேட்கை கொண்டாலும் குடும்ப வறுமையால் இவர் சந்தித்த சவாலை இப்போது காட்சியாக காண்போம்.
கடவுளே, என் குடும்பம் மிகவும் வறுமையில் உள்ளதே. நான் எவ்வாறு என் குடும்பத்தை வழி நடத்துவேன்? என் குழந்தைகளை எவ்வாறு படிக்க வைப்பேன்? எனக்கு ஒரு வழியும் இல்லையே. காலணி தொழிலில் உதவி செய்யவும் யாருமே இல்லையே.
அப்பா, கவலைப்படாதீர்கள். நான் உங்களுடன் சேர்ந்து உழைத்து குடும்பத்திற்கு உதவியாக இருப்பேன்.
மகனே, நீ அதிக புத்தி கூர்மையுடையவன். எவ்வாறு?
அப்பா, இப்போது உங்களுடன் நான் சேர்ந்து உழைக்கிறேன். வாங்க போலாம்.
சக்கரியா, எப்படி இருக்க? தொழிலெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல ஃபாதர்.
பெர்க்மான்ஸ் ஸ்கூலுக்கு போகலையா?
இல்ல ஃபாதர், அவனே சேர்த்து படிக்க வைக்க எனக்கு வருமானம் இல்ல.
கவலைப்படாதப்பா சக்கரியா, நிறைய ஏழை மாணவர்கள் நம்ம விடுதியில தங்கி கல்வி பயில்கின்றனர். பெர்க்மான்ஸுக்கும் நான் படிக்க உதவி செய்கின்றேன். அவனை நாளைக்கு ஹாஸ்டலுக்கு அனுப்புப்பா.
ரொம்ப நன்றி father.
Thank you father.
நாளைக்கு வந்துருப்பா.
Okay father.
புனித ஜான் பெர்க்மான்ஸ் புனித அலோசியஸால் ஈர்க்கப்பட்டு தனது 17ஆம் வயதில் சேசு சபையில் சேர்ந்தார்.
அவர் குரு மாணவர்களுடன் ரோமுக்கு பயணம் செல்லவிருக்கும் அந்நாளில் தன் தந்தையின் மரணத்தை கேள்வியுற்று மூத்த மகனாக தன் கடமையை செய்ய வீடு விரைந்தார். அதனால் சக குரு மாணவர்களுடன் செல்ல இயலாத நிலை ஏற்பட்டது. தனது கடமையை செய்துவிட்டு குடும்ப வறுமையால் தன் ஊரிலிருந்து 2 மாதங்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு தன் பெட்டி படுக்கை புத்தகங்கள் அனைத்தையும் சுமந்து கொண்டு ரோம் அடைந்தார்.
நண்பா, பெர்க்மான் செமினேருக்கு வந்துட்டதா கேள்விப்பட்டேன்.
ஆமா நண்பா, அவன் என்ன சொல்றது, 2 மாதங்களாக அவங்க ஊர்ல இருந்து குடும்ப வறுமையின் காரணமாக நடந்தே வந்திருக்கிறான்.
நடந்தா 900 கிலோமீட்டருக்கு மேல இருக்குமே.
அவன் யாரு? பெர்க்மான்ஸ். ஓய்வு விட உழைப்ப விரும்புறவன். ஒரு சைடு நம்ம மடத்தோட தலைமை பொறுப்பையும் இன்னொரு சைடு பாத்திரம் கழுவுறதையும் கொடுத்தால் அவன் எதை தெரியுமா தேர்ந்தெடுப்பான்?
அது தெரிஞ்ச விஷயமாச்சே, பாத்திரம் கழுவுறது தான்.
இவ்வாறாக கடின உழைப்பையும் தாழ்ச்சியையும் பணிவான வேலையையும் தேர்வு செய்தவர் நம் புனிதர் ஜான் பெர்க்மான்ஸ். புனித பெர்க்மான்ஸ் அவர்கள் திடீரென நோய்வாய்ப்பட்டார். சிறிய ஜலதோஷத்தில் தொடங்கிய நோய் தீவிரமாக மாறி அவர் மரணப்படுக்கையிலானார். மரணப்படுக்கையில் சில நாட்களாக இருந்தவர் நற்கருணை பக்தியிலும் திருப்பலியிலும் உள்ள ஆர்வம் நற்கருணையை பார்த்தவுடன் முழங்கால் படியிட்டு ஆராதனை செலுத்தி நோயில் பூசல் பெற்றுக்கொண்டு மரணத்தை தழுவினார். அப்போது அவரது கைகள் ஜெபமாலையும் சிலுவையும் துறவற ஒழுங்கு சட்ட நூலும் இருந்தது. ஒவ்வொரு நாளும் பீடத்தில் பணிபுரிகிற பீட சிறுவர்கள் சாதாரண மாணவர்கள் அல்ல. அவர்கள் உடுத்துகிற உடை, ஏந்தி நிற்கிற சிலுவை, எடுத்து வருகிற தூபம், நறுமணம் வீச செய்கிற நறுமணப் பொருட்கள், எழும்புகிற மணி யோசை என அனைத்தும் விண்ணகத்தை மண்ணகத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கின்றன. அவர்கள் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி பயபக்தியோடு செய்யும் ஒவ்வொரு செயலும் விண்ணக அரியணையில் உள்ள வானதூதர்களையே அவர்கள் நினைவுபடுத்துகிறார்கள்.
இவர்களின் பிரசன்னம் ஒவ்வொரு திருப்பலியும் விண்ணகத்தில் நடைபெறும் மகத்தா நிகழ்வு என்பதை பறைசாற்றுகிறது. புனித ஜான் பெர்க்மான்ஸ் போல நாமும் புனித வாழ்க்கை வாழ்வோம்.